மலைகளின் ராஜா அழிந்து வரும் வரையாடு பற்றிய அதிர்ச்சி தகவல்களை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டின் மாநில விலங்காக நீலகிரி வரையாடு தமிழக அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதனுடைய அறிவியல் பேர் பார்த்தீங்கன்னா நீலகிரி டிராகஸ் கைலோக்ரியஸ் ஆகவும், வரையாடுகள் அடர் மஞ்சள் கலந்த பழுப்பு நிறம் மற்றது வந்து சாம்பல் வெள்ளை கலந்த நிறத்திலையும் காணப்படுகிறது. இதன் அடிப்பகுதி பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கும். வரையாடுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக நீலகிரியை ஒட்டிய மேற்கு தொடர்ச்சி மற்றும் யானை மலைத்தொடர்கள்லாம் அதிகமாக காணப்படுகிறதாம். மலைத்தொடர்களின் மீது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூறு மீட்டர் முதல் இரண்டாயிரத்தி அறுநூறு மீட்டருக்கும் அதிகமான உயரம் வரை இந்த ஆடுகளால் ஏறி செல்ல முடிகிறதா.
அதாவது
அதாவது பார்த்தீங்கன்னா வலுவான கால்களை கொண்டிருக்கிறதாலையும் அதற்கேற்ற உடல் தகவமைப்பை பெற்றதாலும் தான் சுலபமாக இதனால் மலையேற முடிகிறது. ஆறு முதல் நூறிற்கும் மேற்பட்ட ஆடுகள் கூட்டமாகவும் குடும்பமாகவும் குழுக்களாகவும் வாழ்கிறதாம். இனப்பெருக்க காலத்தில் இணை சேர்வதற்காக ஆண் ஆடுகள் ஒன்றுக்கொன்று முட்டிக்கொள்கிறதாம். இந்த சண்டையால் தான் ஒரு சில நேரம் அவற்றின் உயிருக்கே ஆபத்து கூட ஏற்படுத்துகிறதாம். அதாவது ஆண் வரை ஆட்டின் வந்து கொம்பின் நீளம் பார்த்தீங்கன்னா பொதுவாக நாற்பத்தி நாலு தசம் அஞ்சு சென்டிமீட்டர். அதே போல் பெண் வரை ஆட்டின் வந்து கொம்பின் நீளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து தசம் அஞ்சு சென்டிமீட்டர் வரை காணப்படுகிறதா. வரையாடுகள் அதிகபட்சமாக நூறு கிலோ வரையிலும் வந்து குறைந்தபட்சமாக ஐம்பது கிலோ வரையிலையும் வந்து காணப்படுகிறதா.
இதில் பார்த்தீங்கன்னா பெண் ஆடுகளின் எடை வந்து ஆட்டுக்கு ஆடு வேறுபடும் வரை, அதாவது ஆடு இதில் வந்து வரை என்பது வந்து மலை உச்சி குன்றும் குவடு என பொருள். பெயருக்கு ஏற்றவாறு இதன் வாழ்விடமும் அமைந்திருக்கிறதுன்னே சொல்லலாம். வரையாடுகள் தினமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் ஏழாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. தமிழக அரசு வரையாடுகளின் பாதுகாப்பிற்கென நீலகிரி வரையாடு திட்டத்தை அறிமுகப்படுத்தியதாம். தற்போது நிகழ்ந்து வரும் காடழிப்பு மற்றது வேட்டையாடுதல் போன்ற நிலைமைகள் போன்றவற்றால் தான் நீலகிரி வரையாடுகள் அழிந்து வரக்கூடிய உயிரினங்களில் பட்டியலில் வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறதாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வரையாடுகளை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.